ஔவையார் அருளிய நல்வழி.
வணக்கம், வாழ்க வளமுடன். ஔவையாரின் நல்வழி மூன்றாவது பாடல். இடும்பைக்கு இடும்பை இயல் உடம்பு இஃது அன்றே, இடும் பொய்யை மெய்யென்று இராதே, இடுங்கெடுக உண்டாயின் உண்டாகும் ஊழில் பெருவலி நோய் விண்டாரை கொண்டாடும் வீடு. இந்த உலகத்திலே அறம் செய்பவர்களாக இருந்தால் அவர்களுக்கு தானாகவே நன்மை வந்து சேரும். பிறக்கும்போது இந்த உடம்பு நம்மோடு இருக்கிறது. நாம் இறந்து போனால் இந்த உடம்பு தானாகவே மறைந்து போகிறது. ஆனால் இந்த உடம்பை நாம் மெய் என்று சொல்கின்றோம், அது மெய் அல்ல. நாம் செய்கின்ற நல்லது தான் நமக்கு எப்போதும் அது நிலைத்திருக்கும். இந்த ஜென்மத்தில் மட்டுமல்லாமல் அடுத்த ஜென்மத்திற்கும் அது நம்மோடு இணைந்து வந்துவிடும். ஆகவே வாழும் காலத்தில் இல்லாதவர்களுக்கு எல்லா வகையிலையும் உதவி செய்தால் அது நமக்கு பயனுள்ளதாக இருக்கும்.